அப்பா அப்பா,
ஏய் என்னப்பா?
அப்பா, கருப்பு பணத்தெல்லாம் மீட்டு நம்ம அக்கவுண்ட்ல போட்டாங்களாப்பா.
ஏய் அப்படியாப்பா?
அப்பா, எனக்கு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வேலை கிடைச்சிருச்சுப்பா.
ஏய் என்னப்பா சொல்ற, நிஜமாவா?
அப்பா
டேய் எந்திரா. நீ பாக்குறது, கேக்குறது, நினைக்கிறது எல்லாமே கனவு தான்டா.
கனவா?
கனவு தான்டா.
இப்படி கட்டுக்கதைகளை இனியும் நீங்கள் நம்பப் போகிறீர்களா?
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மத்திய சென்னை மாவட்ட செயலாளர் தோழர் selva அவர்கள். வணக்கம் தோழர். arvind kejriwal அவர்களுக்கு நேற்றோடு நீதிமன்ற காவல் முடிவடைந்தது. அவர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டார். அவரே தனக்காக வாதாடினதை நம்ம பார்க்க முடிஞ்சது. அவர் சொல்கிறாரு, எனக்கு எதிராக வந்து இது வந்து ஒரு புனையப்பட்ட வழக்கு அப்படிங்கிறாரு. ed சார்பாக 31,000 குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணியிருக்காங்க பக்கத்தில். சிபிஐ சார்பாக 25,000 பக்கம் வந்து குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து 4 முறை தான் அரவிந்த் கெஜ்ரிவாலுங்கிற பேரே இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதை விட முக்கியமாக ஒன்று சொல்கிறாரு, delhi யில் குடியரசுத் தலைவர் ஆட்சியை அமல்படுத்த முயற்சி பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாரு. இது எல்லாமே நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
குறிப்பாக modi அரசாங்கம் வந்து தங்களுக்கு எதிர்கட்சிகள் என்பது யாருமே இருக்கக்கூடாதுன்ற வழக்கில் என்னென்னா ஒரு எதேச்சிகார பண்போடு வந்து என்னென்னா modi யினுடைய ஆட்சி செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இந்தியாவில் முதல் முதலாக ஆட்சி பொறுப்பில் இருக்கிற முதலமைச்சரை வந்து கைது செய்திருக்கிறது தான் முதல் முறை. கிட்டத்தட்ட arvind kejriwal அவர்கள் தெளிவாகவே சொல்லியிருக்கார் நீதிமன்றத்தினுடைய எப்படிலாம் அந்த விஷயங்கள்லாம் புனையப்பட்டிருக்கின்றதுக்காக. இல்லை, நம்ம பார்க்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னென்னா, ஒரு அரசியலமைப்பு சாசனத்துக்கு எதிராக modi அரசாங்கம் எல்லா வகையிலும் தொடர்ந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதில் ஒரு வகை தான் இது வந்து அரவிந்த் கெஜ்ரிவாலோட கைது. அது ஒரு அந்த மாநிலத்தினுடைய அமைச்சர் 2 பேர் ஜெயிலில் இருக்கிறாங்க. இன்னைக்கு வரைக்கும் அவங்க மேலே எந்த விதமான குற்றப்பத்திரிகையும் வைத்து இவர் தான் குற்றம் செய்தான்னு நிரூபிக்க முடியல. இப்போ என்ன பண்ணுறாங்க, சில இவருக்கும் ஒரு தொடர்பு இருக்குன்னு சொல்லி இவரை தூக்கின்னு போயிட்டு வந்து சிறையில் வைத்திருக்கிறார்கள். அப்போ என்னென்னா, இந்த நாடாளுமன்ற தேர்தலில் modi வந்து மிகப்பெரிய தோல்வியை சந்திக்க போகிறார். அந்த தோல்வியை சந்திப்பதற்கு அவர் பயப்படுறார். எனவே என்ன சொல்கிறாருன்னா, இதை எப்படி தடுக்கிறதுன்னா எதிர்கட்சிகளை எப்படி வந்து முடக்க முடியும்னு பார்க்குறாரு. அந்த வகையில் தான் வந்து என்னென்னா arvind kejriwal கைது செய்து சிறையில் அடைத்து விட்டால் delhi, பஞ்சாப், இப்போ குஜராத் மற்றும் வட இந்தியா பகுதியில் வந்து அந்த எதிர்ப்பு பிரச்சாரத்தை தடுத்து நிறுத்த முடியுமா என்பதுதான் modi யினுடைய பார்வையாக இருக்குது. அதனால தான் என்னென்னா கெஜ்ரிவாலை சிறையில் போட்டிருக்காங்க. இப்போ நீங்கள் பாருங்கள், இன்னொரு ஒரு கோணத்தில் பாருங்கள், america வினுடைய அரசாங்கம் இந்த அரவிந்த் கெஜ்ரிவாலோட கைதை வந்து விமர்சனம் செய்கிறது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் காங்கிரஸ் கட்சியினுடைய அக்கௌண்ட்டை வந்து நீங்கள் வந்து முடக்கி வச்சிருக்கீங்க, அப்போ வந்து ஃப்ரீ அண்ட் ஃபேர் எலெக்ஷன் நடக்குமான்ற மாதிரி america கேட்குறது. america கேட்க ஒரு நாட்டோட இறையாண்மை விஷயம் சார்ந்து america கேட்குறத சரியா தப்பா என்பது வேற விஷயம். நம்ம அதை வந்து நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சகம் விமர்சனம் பண்ணிருக்கு. ஆனால் இதை நம்ம எப்படி பார்க்கணும்னு சொன்னால், america வினுடைய அடியால் வேலை செய்யக்கூடிய வேலையை தான் பாஜக கட்சி செய்கிறது. america வுடைய அதிகார வர்க்கம் என்னன்னா modi வந்து தோத்துருவார்ன்றதுக்கு தெளிவாயிட்டாங்க. எனவே தான் அவங்க என்னன்னு சொல்கிறாங்கன்னா, இப்போது நீ அரவிந்த் கெஜ்ரிவாலை கைது செய்த தப்பு, ஏன் காங்கிரஸ் கட்சியுடைய பணத்தை முடக்கிற, ஃப்ரீ அண்ட் ஃபேர் எலெக்ஷன் பேசுன்னு america ஜனநாயகத்தை பற்றி பேசுதுன்னா என்ன அர்த்தம்னா, சீன் வந்து மாறுது. இந்தியாவுடைய அரசியல் களம் வந்து மோடிக்கு எதிராக மாறிக்கொண்டிருப்பதனுடைய வெளிப்பாடு தான் அந்த அதிகார வர்க்கம் இந்திய முதலாளி வர்க்கத்துக்கு தெரிவிக்கக்கூடிய கருத்து. அப்போ என்னன்னா, modi கிட்டத்தட்ட வந்து இந்த நாடாளுமன்ற தேர்தலில் தோல்வியினுடைய எல்லைக்கு வந்து அவர் போயிட்டாரு. அவர் தோற்க போகிறார். அதற்கு இவர் வந்து என்னன்னு சொன்னால் எந்த அளவுக்கு ஜனநாயகத்தை முடக்க முடியுமன்ற வேலையில் தான் வந்து செய்து கொண்டிருக்கிறார். arvind kejriwal கைதை கண்டித்து உடனடியாக தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகம் வந்து என்னன்னா ஒரு போராட்டம் ஈடுபட்டிருந்தாங்க. தொடர்ந்து அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய ஆதரவாளர் போராட்டம், மார்க்சிஸ்ட் கட்சி முழு ஆதரவு தெரிவிக்கிறது. arvind kejriwal பக்கம் நின்று நாம் வந்து என்னன்னா ஜனநாயகத்தின் குரலை வந்து நாட்டு மக்களை எழுப்ப வேண்டிய தருணம் இதை நான் பார்க்குறேன்.
இல்லை, அவர் சொல்கிறார்ல, குடியரசுத் தலைவர் ஆட்சியை அமல்படுத்த முயற்சி பண்ணுறாங்க அப்படின்னு குற்றச்சாட்டு வைக்கிறாரு. ஆனால் இன்னொரு புறம் வந்து ஏற்கனவே arvind kejriwal கைதை வந்து நியாயப்படுத்துகிறாங்கல்ல, அப்ரூவராக மாறியவர்களுடைய வாக்குமூலம் தானே அதுக்கு ஒரு பெரிய ஆதாரமாக இருக்குது. இப்போது கூட சுகேஷ் சந்திரசேகர் அப்படிங்கிறவர் அப்ரூவராக மாற தயாராக இருக்கிறாரு. அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு எதிராக நான் அனைத்து வித ஆதாரங்களையும் நீதிமன்றத்தில் கொடுக்க தயாராக இருக்கேன்னு தானே சொல்கிறாரு.
அதாவது வந்து நேற்று நீதிமன்றத்தில் arvind kejriwal வந்து அவர் வாதாடும் போது அவர் ஒரு வார்த்தையை அவர் மென்ஷன் பண்ணுறார். அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த seventh statement he brings in my name and is immediately released. அதாவது இந்த அப்ரூவராக இருக்கிற அவர்னு சொல்கிறேன் பார்த்தீங்களா, இந்த மாதிரி ஆட்கள் வந்து அவர் வாக்குமூலம் கொடுக்கணும் பார்த்தீங்களா, ஏழாவது வாக்குமூலத்தில் தான் அவர் வந்து arvind kejriwal பேரை சொல்கிறார். சொல்லி முடித்த உடனே பார்த்தீங்கன்னா is immediately released சொல்லிட்டு arvind kejriwal சொல்கிறார். அப்படி என்னன்னா, அப்புறம் ஆகக்கூடியவர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பாஜகவால் மிரட்டப்பட்டு அப்புறலாக்க மாற்றப்படுகிறார் என்பதுதான் அரவிந்த் கெஜ்ரிவாலோட வாதம். அதான் நீதிமன்றத்தில் எடுத்துரைத்திருக்கார். ரெண்டாவது, நீங்கள் சொன்னது போலன்னா அவங்க வந்து இந்த ஆட்சியை வந்து கலைத்து விட்டு குடியரசுத் தலைவர் ஆட்சியை வந்து கொண்டு வருவாங்க. ஏன்னா வந்து இந்த அரசாங்கம் நீங்கள் பாருங்கள், arvind kejriwal அவர்கள் அந்த 2015 சட்டமன்ற தேர்தலும் சரி, அதுக்கடுத்து 2020 சட்டமன்ற தேர்தல்னா பெருவாரியான சட்டமன்ற தொகுதியில் வெற்றி பெற்று தான் அவர் வந்து ஆட்சிக்கு வந்தார். சட்டமன்ற தேர்தலில் பாஜகவால் போட்டியிட்டு ஆம் ஆத்மி கட்சியை தோற்கடிக்க முடியல. எனவே அடுத்து என்ன பண்ணுறாங்கன்னா, லெப்டினன்ட் கவர்னர், எப்படி இங்கே நம்ம ஆளுநர் இருக்காரோ அங்கே இருக்கிற ஆளுநர் லெப்டினன்ட் கவர்னர் மூலியமாக பல்வேறு அதிகார துஷ்பிரயோகங்களும் மேற்கொண்டாங்க. அப்போ arvind kejriwal என்ன பண்ணுறாருன்னா உச்சநீதிமன்றத்துக்கு போறார். உச்சநீதிமன்றம் அங்கே இருக்கக்கூடிய லெப்டினன்ட் கவர்னரோட கொட்டு கொட்டுச்சு, நீ ஏன்டா தப்பாக பண்ணுற, சட்டப்படி செயல்படுறான்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் சொல்லுச்சு. சொன்ன உடனே என்ன பண்ணாருன்னா modi உச்சநீதிமன்றம் தீர்ப்பு சொன்னதை பற்றி ஒபே பண்ணாமல் லெப்டினன்ட் கவர்னருக்கு அதிகாரம் வர மாதிரி சட்டத்தையே திருத்தினாங்க. அப்போ என்னன்னா, தொடர்ந்து சட்டவிரோதமாக செயல்படுவதில் மோடியின் ஆட்சி வந்து தொடர்ந்து இது மாதிரி தான் delhi யில் செயல்பட்டிருக்குது. எனவே திருப்பி என்னுடைய ஆட்சியை முடக்கி குடியரசுத் தலைவர் ஆட்சி கொண்டு வரலாம் என்பது arvind kejriwal சொல்லக்கூடிய வாதம் வந்து முக்கியமானதான். ஏன்னா இவங்க வந்து ஜனநாயகத்தின் எந்த விதமான அக்கறையும் இல்லார்கள். ஆனால் நாடாளுமன்ற தேர்தலில் இதற்கெல்லாம் வந்து பாஜக மரண அடி வாங்க போகுது. ஸோ கொஞ்சம் நெஞ்சு அடி கிடையாது. நாட்டு மக்கள் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். தங்களுடைய வாக்குகள் மூலியமாக இதுக்கு பதிலடி கொடுக்க போகிறார்கள். அப்போதுதான் modi க்கு இது நன்றாக புரியும். அது
இது ஒன்றிய அரசின் மத்திய பொருளாதார ஆலோசகர் அனந்த் நாகேஸ்வரன் அப்படிங்கிறவர் ஒரு கருத்தை முன்வைத்திருக்கிறாரு. வேலையில்லா திண்டாட்டத்தை வந்து ஒன்றிய அரசால் முழுவதுமாக தீர்க்க முடியாது அப்படின்னு ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறாரு. அதற்கு ப. சிதம்பரம் உள்ளிட்ட தலைவர்கள் வந்து இது பாஜகவுடைய கையாலாகாத தனம் அப்படின்னு கருத்து தெரிவிச்சிருக்கிறாங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது முதலாவது அதான் நீங்கள் சொன்னார் பார்த்தீங்களா, அந்த நபர் யாருன்னா சீஃப் எக்கனாமிக் அட்வைசர், இந்தியாவுடைய தலைமை பொருளாதார ஆலோசகர். அவருக்கு வந்து என்னென்னா சம்பளம் கொடுப்பது நாம தான், நீங்களும் நானும் வரி பணத்தெலாம் சம்பளம் வாங்குறார். அவருக்கு வேலை என்னென்னா அரசாங்கத்துக்கு பொருளாதார ஆலோசனை. அவர் என்ன சொல்கிறாரு, வேலையின்மை அதிகமாகிடுச்சு, ஆனால் அதெல்லாம் எல்லா வேலையும் கவர்மெண்ட்டு கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அவர் இன்னொரு என்ன சொல்கிறாருன்னா, நம்ம சோ இருந்தார்ல செத்து போன சோ, அவர் ஒரு இது போட்டார், முகமது பின் துக்ளக்னு ஒரு படம் அவர் எடுத்தார். அந்த படத்தில் வந்து என்னென்னா ஆட்சியாளர் இதை செய்வேன் அதை செய்வேன்னு சொல்லுவாங்க, ஆனால் எல்லாத்தையும் செய்ய முடியாது, அது மாதிரி தான் நான் கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு திமுரோட உச்சத்திலேருந்து பேசியிருக்காரு அந்த எக்கனாமிக் அட்வைசர். அவர் நம்ம வன்மையாக கண்டிக்க வேண்டியிருக்கு. நீ ஆஃப்டர் ஒரு அதிகாரியா, நீ என்ன அவ்வளோ திமிருத்தனமாக நீ பேசுகிற, நீ வந்து முகமது பின் துக்ளக்கில் வாக்குறுதி கொடுக்குற மாதிரி நாங்களும் வாக்குறுதி கொடுப்போம், செய்ய முடியாதுன்னா உனக்கு ஆணவ பேச்சு எங்கே வருது? அது பிரதமர்லேருந்து அதிகாரி வரைக்கும் என்னென்னா ஆணவமாக பேசுவது வந்து கண்டிக்கத்தக்க விஷயம். ஆக்சுவலாக பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா, 2-3 நாளாக வந்து இந்தியாவினுடைய மிக முக்கியமான நாளிதழ்கள் தலையங்கம் எழுதி கொண்டே இருக்கிறார்கள். எனக்கு தெரிஞ்சு நான் பார்த்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து Hindu, Times of India, Indian Express போன்ற பத்திரிகைகள்னா தொடர்ச்சியாக தலையங்கள் மூலயமாக இந்த நாட்டுடைய மிக முக்கியமான பிரச்சனை வந்து வேலையின்மை பிரச்சனை என்பதை சுட்டி காட்டியிருக்கிறார்கள். ஏன் அதை சுட்டி காட்டுறாங்கன்னா, சமீபத்தில் வெளிவந்திருக்கக்கூடிய the Indian employment report 2024 அது என்ன சொல்லுதுன்னா, இந்தியாவினுடைய வேலையின்மை விஷயத்தை பற்றி அவங்க வந்து விரிவாக அந்த ஆய்வு பேசுனாங்க. ஆய்வில் என்ன சொல்கிறாங்கன்னா, நம்முடைய இந்தியாவில் வருடந்தோறும் பார்த்தீங்கன்னா 70 முதல் 80 லட்சம் இளைஞர்கள் ஒர்க் ஃபோர்ஸாக வராங்க. அதாவது வேலைக்கு தயாராகி படித்து முடிச்சுட்டு வரக்கூடியவர்கள் 70 to 80 லட்சம் பேர் இருக்கிறாங்க. இந்த 70 to 80 லட்சம் பேர்லன்னா எவ்வளோ பேர் இளைஞர்கள் பார்த்தீங்கன்னா 83% வந்து இளைஞர்கள். இவ்வளோ பெரிய மனித வளம் இந்திய நாட்டில் இருக்குது. இந்த மனித வளத்தை பயன்படுத்தி கொள்ளக்கூடிய வகையில் நம்முடைய இந்திய நாடு இல்லை, நாட்டினுடைய பொருளாதார கொள்கை இல்லை. இதன் காரணமாக இந்திய நாட்டினுடைய மனித வளம் கடுமையாக வீணடிக்கப்படுகிறது, மழுங்கடிக்கப்படுகிறது. இது இந்த தேசத்தினுடைய எதிர்காலத்துக்கு மிகப்பெரிய நெருக்கடி என பத்திரிகைகள் சுட்டி காட்டுகின்றன. அதில் அவங்க முக்கியமாக ஒரு விஷயம் என்ன சொல்றாங்கன்னா, இந்த வேலை வாய்ப்பு விஷயத்தில் பெண்கள் அதிகமாக வராங்க. இந்த ஒர்க் ஃபோர்ஸில் வந்து பெண்கள் வராங்க. அவர்களுடைய பயன்பாடு என்னன்னா முழுமையாக நம்முடைய வந்து பயன்படுத்தி கொள்ளாத ஒரு சூழல் இருக்குது. அப்போ விளைவு என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, இவ்வளோ பெரிய மனித வளத்தை படித்து முடித்தவங்க வெறும் என்ன பண்ணுறாங்கன்னா கான்ட்ராக்ட் லேபராக, ஒப்பந்த பணியாளராக போகிறாங்க, இல்லை கட்டுமானத்துறையில் போகிறாங்க, இல்லை தகவல் தொழில்நுட்பத்துறையில் கூலி வேலை செய்யக்கூடியவர்களாக மாறுறாங்க. இதுதான் இந்தியாவினுடைய மிகப்பெரிய சிக்கல் என்பதை சுட்டி காண்பிக்கிறாங்க. நீங்கள் உதாரணத்துக்கு பாருங்கள், உத்தரப்பிரதேசத்தில் ஒரு வேலைக்கு ஆள் எடுத்துக்கிறாங்க. என்ன வேலைன்னு பார்த்தீங்கன்னா போலீஸ் காவல்துறையில் பியூன் வேலைக்கு. அந்த பியூன் வேலைக்கு என்ன கல்வி தகுதினா 5ஆம் கிளாஸ் படித்தா போதும். ஆனால் விண்ணப்பித்திருக்கிற பார்த்தீங்கன்னா 3700 PhD படித்தவர்கள் 5ஆம் கிளாஸ் படிக்க குடிச்சா போதுமான்ற வேலைக்கு 3700 PhD படித்தவர் விண்ணப்பித்திருக்கலாம் என்ன டைம்ஸ் ஆஃப் இந்தியா தலையங்கம் சுட்டி காமிக்கிறது.
அப்போது எந்த அளவுக்கு இந்த நாட்டுடைய வேலையில்லா பிரச்சனை வந்து உச்சத்தில் இருக்குன்னு நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அது மட்டுமல்ல, Centre for Monitor Indian Economy CME report என்ன சொல்றாங்கன்னா, கடந்த 5 ஆண்டு காலத்தில் பார்த்தீங்கன்னா 70.3 லட்சம் பேரை வந்து வீட்டிலேருந்து வேலையிலிருந்து வெளியே அமைச்சிருக்காங்க. ஏற்கனவே இருந்த வேலையிலிருந்து அவர்களை வெளியேற்றக்கூடிய ஒரு சூழல் இருக்கு. அதோட விளைவு என்ன ஆகுது பார்த்தீங்கன்னா, நிரந்தர வேலை அரசு மற்றும் பொதுத்துறையில் இருக்கக்கூடிய பணியிடங்களில் அதை நிரப்பாமல் இருக்கிறாங்க. நிரப்பாத விளைவு என்ன, இப்போ ரயில்வேல மட்டும் 3 லட்சம் போஸ்ட் காலியாக இருக்கு. இந்த 3 லட்சம் போஸ்ட்னா சும்மா போஸ்ட் இல்லை, அந்த தண்டவாளம் செக் பண்ணுவாங்க பார்த்தீங்கன்னா, அது சிக்னல் மானிட்டர் பண்றவங்க. இந்த ரயில்வேல இருக்க இந்த 3 லட்சம் போஸ்ட் வேக்கன் பண்ணலாம், எங்கன்னா ட்ரெயின் போய் இடிச்சு சாவாங்க. நூற்றுக்கணக்கான உயிர் விபத்து நடக்கும்போது ஐயோ ரயில் இவ்வளோ பிரச்சனை இருப்போம், பார்த்தா மனித உயிர்கள் சாகுது. ஏன்னா தேவையான அளவுக்கு ஆட்கள் எடுக்கலை. இவ்வளோ பெரிய பிரச்சனை, வேலையின்மை பிரச்சனை வந்து இந்தியாவில் இருக்கும்போது இது குறித்து பாஜக ஒரு வார்த்தை பேசலை. அவங்க சொன்னாங்க ஆண்டுக்கு 2 கோடி பேருக்கு வேலை கொடுப்போம்னு சொன்னாங்க. நீங்க 10 வருஷம் 20 கோடி பேருக்கு வேலை கொடுத்துடணும். ஆனால் 20 கோடி பேருக்கு வேலை கொடுக்கறதுக்கு பதிலாக கோடிக்கணக்கான வேலை வாய்ப்பு இருந்தவர்களை பறித்தது தான் modi ஆட்சி. இதை வந்து இந்திய நாட்டினுடைய தேர்தலில் மிக முக்கிய பிரச்சனையாக விவாதிக்க வேண்டியதுதான் அடிப்படை என்பதுதான் நம்முடைய பார்வை. ஏன்னா இந்த தேர்தல் என்பது இந்திய நாட்டுடைய இளைஞர்களுக்கான தேர்தல். இப்போ 30s வரைக்கும் இருக்காங்க பார்த்தீங்களா, 20 30 வயசு 30 வயசு இருக்காங்க பார்த்தீங்களா, இவங்களுடைய வாழ்வாதாரம் எதிர்கால பிரச்சனையை தான் modi அரசாங்கம் சிக்கலுக்கு உள்ளாகி இருக்கிறது. அந்த 30 வயதுக்குட்பட்ட இளைஞர்களுடைய எதிர்கால வாழ்க்கை சிக்கலில் உள்ள இருக்குன்னு தான் பத்திரிகைகள் சுட்டிக்காட்ட விஷயங்கள். ஆனால் அவர்களுக்கு வேலையை உருவாக்குவதில் எந்த வகை வேலையிலும் பார்த்தீங்கன்னா modi அரசாங்கம் ஈடுபடாமல் இருக்கிறது. ஸோ எனவே என்னன்னா, நம்ம வந்து இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைய தலைமுறை குறிப்பாக பாஜகவை தோற்கடிப்பது முக்கிய வரணும். அது மட்டுமல்ல, இந்த தேர்தலில் அரசியல் கட்சிகள் வேலையின்மை பிரச்சனை வந்து முக்கிய விவாத பொருளாக மாற்ற வேண்டிய அவசியம் இருப்பதாக நான் பார்க்குறேன்.
ஒரு புறம் வேலைவாய்ப்பின்மை வந்து கடும் உச்சத்தில் இருக்கிறதா சொல்கிறீங்க. இன்னொரு புறத்தில் நிதியமைச்சர் nirmala sitharaman அவர்கள் ஒரு கருத்து முன்வைக்கிறாங்க. அதாவது தேர்தலில் போட்டியிட என்னிடம் போதிய அளவு பணம் இல்லை அப்படிங்கிறாங்க. அதற்கு மேலே ஒரு கருத்தை முன்வைக்கிறாங்க. அதாவது சாதிய பின்புலம் எனக்கு இல்லை, தமிழ்நாடு ஆந்திரா போன்ற இடங்களில் வந்து வெற்றியை சாதி தான் தீர்மானிக்குது, அதனால் அந்த பின்புலமும் என்கிட்ட இல்லை அப்படின்னு சொல்கிறாங்களே, இந்த கருத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது nirmala sitharaman வந்து அவங்க வந்து மற்றவங்களை கிண்டல் பண்ணுறோம், நம்மளை வெறுப்பேற்றணும்னு சொல்லிட்டு இது வந்து modi யை கலாச்சிருக்காங்க. அதாவது என்ன சொல்கிறாங்க, நான் modi கேரண்டின்றார் எல்லாத்தையும். ஏங்க நான் கேரண்டிங்க, modi கேரண்டி modi கேரண்டின்றார். modi யால் வந்து அவங்க நிதியமைச்சர் nirmala sitharamanக்கு கேரண்டி கொடுக்க முடியல. ஏன்னா modi யின் இமேஜை வைத்துக்கொண்டு தேர்தலை சந்தித்தால் nirmala sitharaman அவர்கள் தோற்று விடுவார் என்பதனால்தான் அவங்க சொல்கிறாங்க, modi கேரண்டியை வச்சு என்னால் தேர்தல் நிற்க முடியாதுப்பா, துட்டை வச்சு தான்ப்பா தேர்தல் நிற்க முடியும் என்பதை nirmala sitharaman அவர்கள் ஒப்புக்கொண்டார்கள். அதற்கு அவங்கள வந்து பாராட்டு தெரிவிக்கணும். ரெண்டாவது, annamalai தேர்தல் நிற்கலாம். ஏன்னா annamalai துட்டு இருக்குது. அவர் வந்து ஆர்த்தி எடுக்கும்போது சைடில் துட்டு கொடுக்குறாரு. எல்லாரும் பார்த்தா சைடில் துட்டு கொடுக்குற வேலையை பண்ணுறாங்க. nirmala sitharaman சொல்கிறாங்க பணம் இல்லைன்றாங்க. ரெண்டாவது, எப்பா தேர்தல் பத்திரத்தில் கோடிக்கணக்கான ரூபாய் நீங்கள் தானே வாங்கி வச்சுக்கிறீங்க, அந்த பணத்தை யாருக்கு செலவழிக்க போறீங்க நீங்கள்? அந்த பணத்தை செலவழிக்காமல் இருக்கிறதுக்கு காரணம் என்ன என்பது ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? அப்போ nirmala sitharaman அவர்கள்னா தேர்தல் பத்திரம் வாங்கிய தொகை வைத்து நம்மாட வந்து தேர்தலை சந்திக்க முடியலன்னு சொல்கிறாங்களா? மூன்றாவது என்னன்னு சொன்னால், ஒரு நிதியமைச்சர் அவர்களே நாடாளுமன்ற தேர்தலில் பணத்தை வைத்து நிற்க முடியாது, பணம் இல்லாதனால நிற்க முடியாதுன்னு சொன்னாங்கன்னா இந்த தேர்தல் ஜனநாயகம் வந்து ஒரு கேலி கூத்து இல்லையா? அப்போ எந்த அளவுக்கு உங்களுக்கு தேர்தல் முறை சீர்கெட்டிருக்குது. அப்போது அதனால தான் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சொல்லுது, எப்போ லெவல் பிளேயிங் ஃபீல்டு உரியா எல்லாருக்கும் பணம் கொடுங்க. இன்னும் சொல்ல போனால் தேர்தல் ஆணையமே பணம் வந்து என்னன்னா போட்டியிடக்கூடிய கட்சிகளுக்கு ஏதாவது ஒரு விகிதாச்சாரத்தை உருவாக்கி அதன் அடிப்படையில் தேர்தலில் பங்கெடுக்கக்கூடிய வேலையை எல்லாருக்குமே வாய்ப்பு உருவாக்கணும்னு சொல்கிறாங்க. அப்போ nirmala sitharaman சொல்லக்கூடிய விஷயம் என்ன இருக்குன்னா, இன்றைக்கு வந்து நம்முடைய தேர்தல் முறையில் மிகப்பெரிய சீர்திருத்தங்கள் தேவைப்படும் என்பதை அவர் வெளிப்படையாக ஒப்புக்கொண்டார் என்பதை நம்ம வந்து புரிந்து கொள்ள வேண்டியது. இந்த சாதி பின்புலம் என்பதுனா அது அகங்கார பேச்சு. அது nirmala sitharaman பேசுறது என்னன்னா, தமிழ்நாடு போன்ற மாநிலங்களில் ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களுடைய ஜனநாயக வேட்கையை வந்து அவங்க கொச்சைப்படுத்துதான்னு சொல்லி அவங்க மூஞ்சில அவங்களே எச்சி துப்பிக்கிறாங்க தான் அது. அதை பற்றி நம்ம பொருட்படுத்த வேண்டியதில்லை.
சமூக வலைதளங்களில் annamalai அவர்கள் குறித்து கிண்டலாக விமர்சிக்கப்படுது. எப்படியாவது இந்த தேர்தலை நம்ம நிற்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி தான் அவர் வந்து, அதாவது வேட்புமனு தாக்கல் பண்ணும்போது முத்திரைத்தாள் பத்திரத்தில் கொடுக்கறதுக்கு பதிலாக நீதிமன்ற முத்திரைத்தாள் பத்திரத்தில் கொடுத்துருக்கிறாரு. அதனால தான் வந்து அந்த வேட்புமனு சர்ச்சை வந்திருக்கு. annamalai எப்படியாவது பின்வாங்கணும்னு நினைக்கிறாரு, ஆனால் modi விட மாட்டேங்காங்க, பாஜக விட மாட்டேங்காங்கன்னு ஒரு கருத்து சமூக வலைதளத்தில் இருக்குல்ல. இந்த கருத்தையும் அந்த வேட்புமனு ஏற்பு மறுப்பு அந்த விஷயத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
நம்ம என்ன சொல்கிறோம், ஆஸ் பர் லா, அதாவது நம்ம சட்டப்படி என்ன தேர்தல் விதிமுறை சொல்லுதோ அது பிரகாரமே வந்து என்னென்னா ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர் நடக்க முடியும். இவர் வந்து போலீஸ் அதிகாரி இருந்திருக்காரு, அவ்வளோ படிச்சிருக்காரு. எல்லாரும் எந்த பாண்டில் கொடுக்குறாங்களோ அவர் அந்த பாண்டில் கொடுக்கல இருந்தாலும் அதில் இருக்கக்கூடிய சிக்கல். இன்னொன்று பார்த்தீங்கன்னா, annamalai வந்து கட்டாயம் கோயம்புத்தூர்ல வந்து கடுமையான அளவில் தோற்கடிக்க போகிறார். அதுக்கு வந்து நாம மட்டும் இல்லை, அந்த ஊரில் இருக்கிற பாஜகரனே தோற்கடிப்போம். ஏன்னா அந்த கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சிறு குறு தொழில் நிறுவனங்கள்லாம் பிஜேபி ஆட்சினால கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்காருல. அதே கூட்டத்தில் போய் nirmala sitharaman திமிரா பேசிட்டு வந்தாங்க, உங்களுக்கு தெரியும். நீங்கள் என்ன பணம் கேட்டுறீங்க, எப்போ வந்தாலும் எங்கிட்ட வந்து இதுக்கே பேச்சான்னு சொல்லிட்டு அதே கோயம்புத்தூர்ல கூட சிறு குறு தொழிலாளர்களை வணிகர்களை பார்த்து கேள்வி கேட்டாங்க nirmala sitharaman. எனவே என்னன்னா, annamalai அவர்கள் தோற்க போவது உறுதியாகிவிட்டது. அவர் பத்திரத்தை தப்பாக கொடுத்தாலும் சரி, சரியாக கொடுத்தாலும் சரி, அரசியல் களத்தில் annamalai வந்து அப்புறப்படுத்த போகிறார். annamalai என்பது நபர் அல்ல, modi யினுடைய அடையாளம், இந்த பாஜகவுடைய அடையாளம். ஏன்னால் அந்த அளவுக்கு சொல்லணும்னா துயருக்கு வந்து என்னன்னா நம்ம உருவாக்கிட்டோம். அது மட்டும் இல்லை, annamalai ஏன் தோற்கடிக்கப்படனா, ஒரு எங்கன்னா ஒரு கோயிலில் வந்து ஒருத்தன் வேணா குண்டு அந்த வாசலில் வெடித்த உடனே போலீஸ் இன்வெஸ்டிகேஷன் போயிட்டு எல்லாம் சரி பண்ணும்போது அந்த ஊரில் திருப்பியும் ரெண்டு மதத்துக்கிறவங்கள கலவரமாக உருவாக்கலாம்னு சொல்லிட்டு முயற்சிக்கிற கட்சி பிஜேபி முயற்சித்தது. ஆனால் தமிழ்நாடு அரசாங்கம் அதை சரியாக எதிர்கொண்டது. நான் இப்போ சொல்கிற இந்த தமிழ்நாட்டு தேர்தலில் நம்முடைய மாநில முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பேசக்கூடிய பேச்சு கேளுங்க, ரொம்ப தெளிவாக பேசுகிறார் எல்லா கூட்டத்திலையும். கிட்டத்தட்ட இன்னைக்கு தமிழ்நாட்டில் அரசியல் களத்தில் எது பேசு பொருளாக இருக்க வேண்டுமோ, எதை விவாதிக்க வேண்டுமோ அதை தான் தமிழ்நாடு முதலமைச்சர் மிக விரிவாக வந்து பேசி கொண்டிருக்கிறார். அந்த இடத்துல விமர்சிக்கிற அளவுக்கு பிஜேபி வந்து பேசினாங்கன்னா, எதிர்கட்சிகள் பேசினாங்கன்னா, அல்லது நம்முடைய எடப்பாடி அவர்கள் பேசினார்னா அதை நம்ம வந்து விவாதிக்கலாம். ஆனால் அந்த இடத்துக்கே வரமாட்டேன்றாங்க. கிரவுண்டுக்குள்ளே வராம கிரவுண்டுக்கு வெளியே இருந்து கம்பு சுத்தி கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் தேர்தலை எவ்வளோ அளவுக்கு எக்ஸ்போஸ் ஆக போறன்றதை பொறுத்து வந்து பாருங்க.
நன்றி தோழர், நிறைய தகவல்களை நேயர்கள் சொல்லியிருக்கீங்க. உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி.